ஹாய், வணக்கம் நேர்களே, இது உங்கள் business info. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கான்செப்டோடு தாங்க வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிகம் ப்ராஃபிட் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. பெரிய பெரிய பிராண்டில் மட்டும்தான் இருக்கும். லோக்கலாக இந்த பிஸ்னஸ் வந்து கிடையாது. உங்களுக்கே நல்லாவே தெரியும் என்ன பிஸ்னஸ் அப்படின்னு. Gulab Jamun premix தாங்க. ஸோ இது வந்து நிறைய பெரிய பெரிய பிராண்டடாக மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. சின்ன சின்னது வந்து எங்கேயும் மேக்ஸிமம் கிடையாது. ஸோ இதுக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமர்ஷியல் ஃபார்முலா ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோ ரெகுலர் அப்டேட்டாக கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு ஐடியா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமர்ஷியலான ஃபார்முலேஷன் தான். ஏன்னா குலோப்ஜாம் ப்ரீமிக்ஸ் பவுடருங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபெஸ்டிவல் டயத்தில் அதிக மூமெண்ட்டில் இருக்கக்கூடியது. இதை நீங்கள் ஒரு பிராண்டடாக கொண்டு போகலாம். இப்போ கமர்ஷியலாக நம்ம ஒரு ஃபார்முலேஷன் சொல்லிட்டேன், இதை நீங்கள் ஒரு பிராண்டடாக கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்னொன்று, ஃபஸ்ட்டு உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில், உங்களோட ஃபேமிலி சர்க்கிளில் ஃபஸ்ட்டு இதை மூவ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபீட்பேக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரி, இப்போ நான் இதுக்கான ஃபார்முலேஷன் சொல்லிடுறேன், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதையும் சொல்லிடுறேன். ஃபார்முலேஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து மில்க் பவுட்ரு வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தேவை. ஃபார்முலேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், எதுலேயுமே எதுவுமே குறைஞ்சிடக்கூடாது. பால் மாவு நானூறு கிராம். அடுத்து மைதா, மைதா வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் மைதா தேவை. அடுத்து ரொம்ப ஃபைனாக இருக்கக்கூடிய ரவை, ரவை உங்களுக்கு கிடச்சா அதை வாங்கி மிக்சியில் வந்து ஒரு லைட்டாக ஒரு கிரைண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ரவை வந்து நூறு கிராம். பேக்கிங் சோடா எட்டு கிராம், சாரி பேக்கிங் பவுடர் எட்டு கிராம், பேக்கிங் சோடா மூணு கிராம், நெய் அல்லது ஆயில் ஒரு டுவெண்ட்டி கிராம். அடுத்து கார்டமம் பவுடர் ஒரு ஃபைவ் கிராம், சுகர் பவுடர் ஒரு fifty gram, salt two gram. அடுத்து ஆன்டி கேக் ஏஜென்ட் வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் இருந்தால் உங்களுடைய ப்ரீமிக்ஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ஒரு டூ கிராம். அடுத்து இதெல்லாம் பைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் வேணும். எப்பவும் போல் பைண்டர் வந்து ஜிஎம்சி இல்லது எக்ஸாந்தம் கம் ஒரு டென் கிராம் வேணும். மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து எமல்சிஃபையர் ஜிஎம்எஸ் டுவெண்ட்டி கிராம் வேணும். ஸோ இதுதான் மெஷர்மெண்ட்டோட அளவு. இது வந்து டோட்டலாக எவ்வளோ வரும் அப்படின்னா எயிட் சிக்ஸ் எயிட் கிராம் வரும். எண்ணூற்றி அறுபத்தெட்டு கிராம் இருக்குது. இதை ஒரு கிலோவாக மேனேஜ் பண்ணுறதுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா மைதா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ப்ரீ மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ண போகிறோம். நெய்யை ஆட் பண்ணும்போது லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
இதை இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு நீங்கள் சப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்யணும், எப்படி ஃபார்முலேஷன் கொடுக்கணும், இன்க்ரீடியன்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு கிலோ ப்ரீமிக்ஸுக்கு சுகர் ஒரு கிலோ எடுத்துக்கணும், தண்ணி வந்து அறநூறு எம்எல் எடுத்துக்கணும். நம்ம நார்மலாக gulab jamun செய்வோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட பேக்கிங்கில் இதை மென்ஷன் பண்ணிடணும். ஒரு கிலோ குலோப் ஜாமுக்கு sugar one K G, water six six hundred M L. So ஏலக்காய் powder two grams, essential oil ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் தேவை அப்படின்னா மட்டும் இதை மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏன் அப்படின்னா நம்ம ஒரு குலோப்ஜாம் பண் சேல்ஸ் பண்ண போகிறோம், ப்ரீமிக்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அதில் இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மென்ஷன் பண்ணணும். நான் ஃபார்முலேஷன் சொல்லிட்டேன், இதான் ஃபார்முலேஷன். ஸோ இதில் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பேக்கிங் பண்ணணும் அப்படின்றத ஒரு சிம்பிளாக ஒரு ஐடியா சொல்கிறேன். கண்டெய்னர் பாக்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து எடுத்தோடனே உங்களுடைய பிராண்ட் நேமில் பேக்கிங்கில் வந்து போட முடியாது. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா லேபிளிங் மாதிரி தனியாக அடிச்சுக்கலாம். பிளாஸ்டிக் ஏர்டைட் கண்டெய்னர் இருக்கு இல்லையா, ஸோ அதில் குலோப்ஜாமோட ப்ரீமிக்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் இந்த மாதிரி எடை போட்டு வச்சுக்கிட்டு உங்களுடைய லேபிளை அந்த கண்டெய்னருக்குள்ளே வச்சுட்டு அதுக்குள்ளே குலோப்ஜாம் ப்ரீமிக்ஸ் பவுட்ரு இருக்கு இல்லையா, அந்த பவுடரை அந்த கண்டெய்னருக்கு போட்டு பேக்கிங் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப கமர்ஷியலான ஒரு ஃபார்மேஷன். மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மெஷர்மெண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இதில் எவ்வளோ தெரியுமா லாபம் எடுக்கலாம். ஒரு கேஜி உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான காசு தான் ஆகும். நீங்கள் இதில் மந்த்லி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா எப்படி ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இறங்குனீங்க அப்படின்னா. ஸோ சோசியல் மீடியாவில் உங்களோட ஆட் கொடுக்கலாம், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், இவங்க இது மூலியமாக நீங்கள் ஃபஸ்ட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் அடுத்து நல்ல லெவலுக்கு கொண்டு போகலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ப்ரௌனிக்கான ஒரு ப்ரீமிக்ஸு. ஸோ அது கூட நீங்கள் இதை வந்து சேர்த்து வந்து பண்ணலாம். ஃபுட்டை பொறுத்தளவுக்கு பெரிய லெவலில் வந்து லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எஃப்எஸ்எஸ்சி லைசன்ஸ் எடுத்தால் போதும். அதனால் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயம்னா ஃபுட்டு தான். ஃபுட்டில் நீங்கள் நிறைய இன்வெ நிறைய ப்ராஃபிட் எடுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா ஃபுட்டுக்கான ரிலேட்டடான மெட்டீரியல் எல்லாமே எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடச்சிரும். அதனால் நீங்கள் ஈஸியாக ஒரு ஃபஸ்ட்டு ஒன் கேஜி கூட வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி சேல்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஒன் கேஜி எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகுது, இதுலேருந்து எவ்வளோ நம்மளுக்கு ப்ராஃபிட் எடுக்க முடியுது, எப்படி இருக்குது, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்து கஸ்டமர்கிட்ட கொடுத்து பாருங்கள். அவங்களுடைய ஃபீட்பேக் பாருங்கள், அவங்க எப்படி அதை ஃபீல் பண்ணுறாங்க என்னன்றதை பார்த்துட்டு அடுத்து நீங்கள் இதை எடுத்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட்டு எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் அதிக காசு போட்டுலாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப ரொம்ப குறைந்த முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் பிஸ்னஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு சைட் பை பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு மெயின் பிஸ்னஸாக இருக்கட்டும், ரொம் ஏன்னா நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக தொழில் இருந்துச்சுன்னா உங்களை யாருமே எதுவுமே கேட்க முடியாது. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதனால் கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அது மூலயமா ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கே ஒரு ஆசை வரும், அடுத்தடுத்து இதுலேருந்து என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆசை வரும். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலில் தொடர்ந்தே இருங்க. நிறைய பிஸ்னஸ் ஐடியாவோட உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். ஸோ இதில் இன்னொரு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு அகாடமி இருக்குது. ஸோ அங்கே வந்து ஃபுட்டுக்கான எல்லாத்துக்கும் ரிலேட்டடான லைசன்ஸோடு உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் வேணும், ஸோ எது ரிலேட்டடாக பிஸ்னஸ் வேணும், ஊறுகாயா இல்லை எதுக்கான ப்ரீமிக்ஸுக்கான பிஸ்னஸ் வேணும், இல்லை மசாலா பொடி, இப்படி எல்லாத்துக்குமே தனித்தனியான கேட்டகரியில் இருக்குது. கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் தாராளமாக அகாடமியை சூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா நீங்களே உங்களுடைய ஓன் ஃபார்முலேஷனில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். நான் சொல்லியிருக்கிறது ஒரு சூப்பரான கமர்ஷியலான ஃபார்முலேஷன் தான். தைரியமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு நல்ல ஒரு ஆசை இருக்கும், அடுத்து நம்ம நிறைய வீடியோஸ் போடணும் அப்படின்னு, நிறைய ஃபார்முலேஷன் சொல்லணும் அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரௌனிக்கான ஒரு ப்ரீமிக்ஸ் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.